ஹேர் டையை நாம் உபயோகப்படுத்துவதால் பல பக்க விளைவுகள் நம்மை தொற்றிக் கொள்கிறது. இதனால் மேலும் உடல் நலன் பாதிக்கப்பட்டு மன அழுத்தத்திற்கும் நாம் ஆளாகிறோம். மெலனின் என்ற நிறமிதான் முடியின் கருமை நிறத்திற்கு காரணம். நாற்பது வயதிற்கு மேல் இந்த நிறமிகளை ரையோசின் என்ற என்சைம் கட்டுப்படுத்தி தடை செய்கிறது. இதனால் நாற்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு முடி நரைக்க ஆரம்பிக்கிறது. சிலருக்கு இளமையிலேயே நரைப்பதற்கு காரணம் தவறான உணவு பழக்கமும் மன அழுத்தமும் தான். ஒழுங்கற்ற முறையில் கண்டதை சாப்பிடுவது, சுற்றுச்சூழல் மாசுக்களால் தலையில் படியும் தூசி, தலையில் எண்ணெய் வைக்காததால் ஏற்படும் வறட்சி போன்றவையும் இளநரைக்கு காரணம். அதிக வெயிலில் வெளியில் அலைந்தால் புற ஊதா கதிர்கள் முடியின் ஈரத்தன்மையை உறிஞ்சி முடியை வறண்டு போகச் செய்யும். இதனாலும் முடி நரைக்கலாம். மேலும் அடிக்கடி தலைக்கு உபயோகிக்கும் ஷாம்பு, கண்டிஷனர் போன்ற பொருட்களில் கலக்கப்படும் ரசாயன பொருட்களும் நரை ஏற்பட முக்கிய காரணமாக இருக்கிறது. செயற்கை சாயங்களில் உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் பல வேதிப்பொருட்கள் உள்ளன. முக்கியமாக ammonia, sodium bicarbonate, lead acetate, hydrogen peroxide இவற்றுடன் டை அமினோடோலின் மற்றும் டை அமினோபென்சின் என்ற இரண்டு ஆக்சிடென்ட்கள் உள்ளன. இதில் இருக்கும் புற்றுநோயை உண்டாக்கக்கூடிய கார்சினோஜென் என்ற பொருளால் பாதிப்பு அதிகம். தொடர்ந்து ரசாயனம் கலந்த ஹேர் டையை பயன்படுத்தும் போது கூந்தல் வறண்டு போய் முடி உடைதல், உதிர்தல், இளநரை, பொடுகு போன்றவை ஏற்படும். மேலும் வழுக்கை விழவும் வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. சருமத்தில் நெற்றி, முகம் ஆகியவை சிவந்து போதல், அரிப்பு போன்றவை ஏற்படும். கண்ணெரிச்சல், கண் பார்வை மங்குதல், சருமத்தில் புற்றுநோய், ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி போன்ற நோய்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் அதிகம். உடலில் ஏற்படும் இவ்வகையான நோய்களை நாம் வராமல் செய்வதற்கு இயற்கையாகவே ஹேர் டை தயாரித்து அதனை உபயோகப்படுத்தலாம். அப்படி நாம் உபயோகப்படுத்தும் பொழுது உடலில் ஏற்படும் முக்கியமான மேற்கண்ட நோய்கள் வராமல் பாதுகாக்கலாம். அவிரித்தூளை குழைத்து சிறு வில்லைகளாக தட்டி காய வைத்து நல்லெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெயில் போட்டு அந்த எண்ணெயை உபயோகிக்கலாம். பீட்ரூட் சாறு, கறிவேப்பிலை சாறு இரண்டையுமே தலையில் தடவினாலும் அல்லது அதை உணவாக எடுத்துக்கொண்டாலும் நல்ல பலனை தரும். மருதாணி தூள், டீ டிகாஷன் இரண்டையும் கலந்து தலையில் தடவி சிறிது நேரம் கழித்து நீரில் அலசினாலும் நல்ல பலனை தரும். வெற்றிலை, பாக்கு, வெட்டிவேர், மருதாணி இவை நான்கையும் நன்றாக அரைத்து தலையில் தடவி சிறிது நேரம் அதை ஊற வைத்து அலசினாலும் நல்ல பலன் கிடைக்கும். சோற்றுக்கற்றாழை ஜெல், ஹென்னா தூள், டீ டிகாஷன் இவை மூன்றையும் கலந்து தலையில் நன்றாக தடவி சிறிது நேரம் ஊற வைத்து நீரில் அலசலாம். இவ்வாறு செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். மேலும் இயற்கையாக கிடைக்கும் சில பொருட்களை கொண்டு இயற்கை டையை நாம் தயாரித்தும் உபயோகப்படுத்தலாம். இவ்வாறு இயற்கை டையை நாம் உபயோகப்படுத்தும் போது கெமிக்கல்களின் பாதிப்புகள் நம் உடலில் ஒட்டிக்கொள்ளாது.
அவுரி இலை ஐம்பது கிராம், மருதாணி இலை ஐம்பது கிராம், வெள்ளை கரிசலாங்கண்ணி ஐம்பது கிராம், கறிவேப்பிலை ஐம்பது கிராம், பெருநெல்லி கொட்டை நீக்கியது பத்து எண்ணிக்கை. இவை அனைத்தையும் நன்றாக அரைத்துக் கொள்ளுங்கள். சோற்று கற்றாழை ஒரு இலையை எடுத்து மிக்சியில் அரைத்து அரைத்து வைத்திருக்கும் அவுரி கலவையுடன் சேர்த்து ஒரு லிட்டர் தேங்காய் எண்ணெயுடன் கலந்து மிதமான தீயில் காய்ச்ச வேண்டும். கொதி நிலைக்கு வரும்போது இறக்கி வடிகட்ட வேண்டும். இதை பத்திரப்படுத்தி வைத்து தினசரி தலைக்கு எண்ணெய் பூசுவது போல பயன்படுத்தலாம். நாளடைவில் முடியின் நிறம் மாறுவதோடு புதிதாகவும் முடி வளரும். மேலும் கீழ்கண்ட வழிமுறைகளை நாம் பின்பற்றும் போது இளநரையையும் தவிர்க்கலாம். சரிவிகித உணவு உண்ண வேண்டியது அவசியம். எல்லா வகையான நட்ஸ் வகைகளையும் இரவே ஊற வைத்து மறுநாள் சாப்பிட வேண்டும். நட்ஸ் வகைகளில் வைட்டமின் இ இருப்பதால் சருமத்திற்கும் முடிக்கும் மிகவும் நல்லது. தண்ணீர் அதிகமாக குடிக்க வேண்டும். முளை கட்டிய பயறு, பேரிச்சம்பழம் போன்ற உலர் பழங்கள், காய்கறிகள், பழங்கள் அதிகமாக சாப்பிட வேண்டும். நல்லெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெயை இளஞ்சூடாக காய்ச்சி இரு கைவிரல்களிலும் எண்ணெயை தொட்டு முடியின் வேர்க்கால்களில் படுவது போல நன்றாக தேய்க்கவும். விரல்களால் தலைமுடியின் எல்லா பகுதிகளையும் லேசாக அழுத்தி விடவும். இதனால் தலையின் எல்லா பகுதிக்கும் இரத்த ஓட்டம் பாய்ந்து புத்துணர்ச்சி கிடைக்கும். முடி நன்றாக வளர்வதுடன் நரைப்பதும் தள்ளிப்போகும். ஹேர் டை உபயோகிக்கும் பொழுது ஏதேனும் பக்க விளைவுகள் ஏற்பட்டால் டை பயன்படுத்துவதை உடனே நிறுத்திவிடுங்கள். நோயின் தீவிரம் அதிகமாகும் போது உடனடியாக பயன்படுத்திய ஹேர் டை பாக்கெட்டுடன் டாக்டரை சந்திக்க வேண்டியது அவசியம். உபயோகிக்காமல் இருக்கும் ஹேர் டையை வீணாக்காமல் தலையில் எடுத்து தடவிக்கொள்வதும் மிகவும் ஆபத்தானது. அதனால் மோசமான பின்விளைவுகள் ஏற்படலாம். குளிக்கும் போது எப்போதுமே சாதாரண தண்ணியே பயன்படுத்தி குளிக்க வேண்டும். வெந்நீரில் குளிப்பதை தவிர்க்கவும். முடிந்தவரை ஷாம்பு வகைகளை தவிர்த்து சீயக்காய், அரப்பு தூள் போட்டு குளிக்கவும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.